Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம அபிராமி அம்மாலேருந்து எல்லாரும் ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடுறதுக்காக தீவிரமாக வந்து சூப்பராக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குருக்கள்லேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. சரிம்மா பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வாங்கன்னொன்னே பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஜில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சரி எல்லா இதுவும் வச்சுருக்கீங்களா தாலிலேருந்து எல்லாரும்? ஆ வச்சாச்சுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல தாம்பூல தட்டில் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப குருக்கள் வந்து ரொம்ப நேரமாக ஒரு விஷயத்தை வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அதாவது தாலி வாங்கினாங்களா, அது ரம்யா வந்து திருட்டுத்தனமாக வந்து ஒளி வச்சுட்டாங்க போல இருக்கு. இந்த கல்யாணம் எப்படி நடக்குங்கிறத நான் பார்த்துட்றேன். இவ கழுத்தில் அதுவும் ஏன் கண்ணு முன்னாடியே வந்து தாலி ஏறிடுமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னது இவ நக்கலாக வந்து சிரிக்கிறத பார்த்தா ஏதோ ஒன்று வில்லங்கம் பண்ணியிருக்க மாதிரி தெரியுதே அப்படின்னு நம்ம மைதிலி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்குதுங்கிற மாதிரி தான் மைதிலி மீனாட்சி வந்து தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப குருக்கள் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா தாலி வச்சேங்கிறீங்க, எந்த தாம்பூல தட்டில் தாலி வச்சுருக்கீங்க, இங்கே 10-15 தட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சொன்ன அதே தட்டில் தான். இல்லைம்மா இதில் இருக்கிற எந்த பொருளையும் நான் பார்த்துட்டேன், இங்கே தாலி இல்லவே இல்லையே, ஒளிஞ்சிருக்குமான்னு கூட பார்த்துட்டேன், பூக்குள்ளேயும் செக் பண்ணிட்டேன், நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது இருங்கத்த நான் போய் பார்க்குறேன்னு சொல்லி மைதிலி வந்து அப்படியே செக் பண்ணலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம மீனாட்சியும் பார்த்தா அந்த இடத்துல இல்லை. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, இந்த வீட்டில் தீபாவுக்கும் நம்ம கார்த்திக்கும் கல்யாணத்தை பண்ணி நம்ம கண் குளிராக பார்க்கலான்னு பார்த்தா என்னம்மா கடைசி நேரத்தில் எப்படி இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது தான் ஜானகி அம்மாவும் இன்னொரு பக்கம் தர்மலிங்கமும் வந்து பட்டமாயிடுறாங்க. ஐயோ அந்த ஜோசியர் சொன்னபடியே வந்து நம்ம பொண்ணு கழுத்தில் எப்போதும் வந்து மஞ்சக்கீரை தான் இருக்குன்னு சொன்னாங்களே, இப்போ என்ன செய்ய போகிறோங்கிற மாதிரி தான் தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன வேணாலும் தேடுங்க, இந்த தாலி என் பர்சுக்குள்ளே தான் இருக்குங்கிற விஷயம் யாருக்கும் வந்து தெரிய வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறப்ப தாலி தானே அது எங்கே இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் இங்கே தான் வச்சேங்கிற மாதிரி அபிராமி அம்மா பேசும்போது நீங்கள் இங்கே தான் வச்சிங்க, ஆனால் இருங்களேன் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாதம் வந்து நம்ம ரம்யா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ரம்யா வந்து பாட்டமாயிட்டாங்க அந்த இடத்துல. இவன் என்ன நம்ம பக்கத்தில் நின்றுட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே, நிச்சயம் வந்து நம்ம தான் எடுத்தோங்கிற விஷயத்த கண்டுபிடிப்பாளா, கண்டுபிடிச்சிருந்தா கூட நம்ம தான் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினப்போன்னு இவளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த பொருள் இவ இருக்கும்போது நம்ம எடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இவளால் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியுது, புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா நான் தான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டேன்ல, எங்கம்மா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரம்யா பர்ஸை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு இருந்தாங்க போல இருக்கு. அப்பன்னு பார்த்து வெடுக்குன்னு பிடுங்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பிரிக்கிறாங்க. என்ன ஆச்சு இவளுக்கு, ரம்யா பையன் வந்து சோதிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே, இங்கே இல்லாத தாலி அங்கேயா இருக்க போதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா இவங்க எதுக்கு அவங்க பையில வந்து சோதிச்சு பார்க்குறான்னு தெரியலங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மாவும் அருணாச்சலமும் ஏமா ரம்யா பையில வந்து சோதிச்சு பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே உங்கள் எல்லாருக்கும் கொஞ்ச நேரத்தில் வந்து விட வந்து தெரிய போகுது. அச்சச்சோ, கார்த்திக்கு அபிராமி அம்மா முன்னாடி வந்தாலும் நல்லவங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தேனே, இப்போ இவ போகிற போக்க பார்த்தா நிச்சயம் தாலி இங்கே தான் இருக்குங்கிற விஷயத்த சொல்லிட்டானா அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. அப்பான்னு பார்த்து பார்த்தீங்களா இவ்வளோ நேரம் தாலியை வந்து காணும்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் ரம்யா பையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்லோ மோஷனில் எடுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுச்சு. ஏதாவது சொல்லி சமாளிக்கணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது எல்லாரும் ரம்யா வந்து முறைக்கிறாங்க. அங்கே தாம்பலத்தில் வச்சிருந்த தாலி எப்படி ரம்யா பைக்குள்ளே வந்துச்சு? ரம்யா சொல்லு ரம்யா, எப்படி என் பைக்குள்ளே வந்துச்சு, எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது ஐயோ நம்ம மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும், நம்ம கடைசி வரைக்கும் எப்படி வந்துச்சு நமக்கே தெரியாதுங்கிற மாதிரி தான் சொல்லணும். அப்போ நான் என்ன எல்லாரும் சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது உன்னை யாரும் சந்தேகப்படலாமா, நீ தான் எடுத்து வச்சிருக்கேன்னு தெள்ள தெளிவாக ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டியிருக்கேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க மைதிலி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.